Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து 10th standard history இல் ஆறாவது பாடம் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், இந்த பாடத்தில் இருக்க line by line questions தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா tamil வந்து தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. tamil பார்த்தீங்கன்னா 6th to 12th standard வரையும் இயல் வைஸாக நம்ம சேனலில் line by line questions வந்து கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் ஸ்டாண்டர்ட் வைஸாகவும் line by line questions வந்து நம்ம சேனலில் 6th to 12th standard வரையும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சரிங்களா? உங்களுக்கு எந்த ஸ்டாண்டர்டில் எந்த இயல் வேணுமோ அது வந்து நீங்கள் சர்ச் பண்ணி படிச்சுக்கோங்க. இது இல்லாமல் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸும் நிறையா கொடுத்துருக்கோம். ஸோ அதுவும் வந்து பாருங்கள். ஜிகேவும் நம்ம படிக்கணுன்றதுக்காக இப்போ நம்ம ஜிகே வந்து கண்டினியூ பண்ணுறோம். ஸோ தமிழ் இடையிடையில வந்து நாங்கள் கொஷின்ஸ் வந்து கொடுப்போம், அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? ஸோ இன்றைக்குரிய கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம் ஹெட்டிங் பார்த்தீங்கன்னா ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள். கொஷின்ஸ் பார்க்கலாம். பிரெஞ்சு படைகளையும் அதோடு தோழமை கொண்டிருந்த இந்திய ஆட்சியாளர்களையும் 3 கர்நாடக போர்களில் தோற்கடித்த அமைப்பு வந்து கிழக்கிந்திய கம்பெனி. கிழக்கிந்திய கம்பெனியின் நாடு பிடிக்கும் அவர்களின் நோக்கத்திற்கு முதல் எதிர்வினை எப்பகுதியில் வந்து வந்தது? ஆன்சர் திருநெல்வேலி பகுதியிலிருந்து. கிழக்கிந்திய கம்பெனியின் நாடு பிடிக்கும் அவர்களின் நோக்கத்தை எதிர்த்து எந்த பகுதியிலிருந்த முழக்கங்கள் வந்து முதலில் ஏற்பட்டதுன்னா திருநெல்வேலி. திருநெல்வேலி நெற்கட்டும் செவலில் ஆட்சி புரிந்தவர் வந்து பூலித்தேவர். திருநெல்வேலி பகுதியில் நெற்கட்டும் செவல் பகுதியில் ஆட்சி புரிந்தவர் பூலித்தேவர். கிழக்கிந்திய கம்பெனியின் நாடு பிடிக்கும் நோக்கத்திற்கு முதல் எதிர்வினை யாரிடம் இருந்து வெளிப்பட்டது? ஆன்சர் பூலித்தேவரிடம். கிழக்கிந்திய கம்பெனியின் நாடு பிடிக்கும் நோக்கத்திற்கு முதல் எதிர்வினை யாரிடம் இருந்து வெளிப்பட்டதுன்னா பூலித்தேவர். வேலூர் புரட்சி எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆன்சர் 1806. வேலூர் புரட்சி நடைபெற்ற ஆண்டு 1806. ஒரு பகுதியையோ ஒரு இராணுவ முகாமையோ அல்லது ஒரு சிற்றரசரையோ குறிக்கும் சொல் பாளையம் எனப்படும். ஒரு பகுதியையோ ஒரு இராணுவ முகாமையோ அல்லது ஒரு சிற்றரசையோ குறிக்கும் சொல் வந்து பாளையம். எதன் கீழ் தனிநபர் ஒருவர் ஆற்றிய சீரிய இராணுவ சேவைக்காக அவரின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்டது? ஆன்சர் பாளையத்தின் கீழ். பாளையக்காரர்களை ஆங்கிலேயர்கள் எவ்வாறு குறிப்பிட்டனர்? ஆன்சர் போலிக்காரர். பாளையக்காரர்களை போலிக்காரர் என்று குறிப்பிட்டவர்கள் ஆங்கிலேயர்கள். பாளையக்காரர் முறையை ஏற்படுத்தியது கஹீதிய அரசின் பிரதாபருத்திரன். கஹீதிய அரசின் பிரபாருத்திரன் தான் பாளையக்காரர் முறையை வந்து ஏற்படுத்தினார்.
பாளையக்காரர் முறையை தமிழகத்தில் அறிமுகப்படுத்தியவர் விஸ்வநாத நாயக்கர். பாளையக்காரர் முறையை தமிழகத்தில் அறிமுகப்படுத்தியவர் விஸ்வநாத நாயக்கர். பாளையக்காரர் முறையை விஸ்வநாத நாயக்கர் யாரின் துணையோடு தமிழகத்தில் செயல்படுத்தினார்? ஆன்சர் அமைச்சர் அரியநாதரின் துணையோடு. பாளையக்காரர் முறையை விஸ்வநாத நாயக்கர் யாரின் துணையோடு தமிழகத்தில் செயல்படுத்தினார்? ஆன்சர் அமைச்சர் அரியநாதர் துணையோடு. பாளையக்காரர் முறையை தமிழகத்தில் அறிமுகப்படுத்திய ஆண்டு 1529. பாளையக்காரர் முறை தமிழகத்தில் அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு 1529. விஸ்வநாத நாயக்கர் மதுரை நாயக்கராக எந்த ஆண்டு பதவியேற்றார்? ஆன்சர் 1529. விஸ்வநாத நாயக்கர் மதுரை நாயக்கராக பதவியேற்ற ஆண்டு 1529. தமிழகத்தில் பரம்பரை பரம்பரையாக எத்தனை பாளையக்காரர்கள் இருந்திருக்கக்கூடும்? ஆன்சர் 72 பாளையக்காரர்கள். பாளையக்காரர்களின் பணி படிக்காவல் அல்லது அரசு காவல் என அழைக்கப்பட்டது. மொத்தம் 72 பாளையங்கள், 72 பாளையக்காரர்கள் இருந்திருக்காங்க. இவர்களுடைய பணி எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னா படிக்காவல் அல்லது அரசு காவல். பல்வேறு சந்தர்ப்பங்களில் நாயக்க ஆட்சியாளர்கள் தங்கள் அதிகாரத்தை தக்க வைத்து கொள்ள உதவி புரிந்தவர்கள் பாளையக்காரர்கள். பாளையக்காரர்களுக்கும் அரசர்களுக்கும் இடையேயான தனிப்பட்ட உறவு எத்தனை ஆண்டுகளுக்கு மேலாக இருந்தது? ஆன்சர் 200 ஆண்டுகளுக்கு. 72 பாளையங்களையும் உருவாக்கியவர்கள் நாயக்க மன்னர்கள். சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம் மற்றும் பாஞ்சாலங்குறிச்சி போன்ற பாளையங்கள் எந்த திசையில் அமைய பெற்றது? ஆன்சர் கிழக்கு திசை. ஊத்துமலை, தலைவன்கோட்டை, நடுவக்குறிச்சி, சிங்கம்பட்டி, சேத்தூர் ஆகிய பாளையங்கள் எத்திசையில் அமைய பெற்றது? ஆன்சர் மேற்கு திசை. பாளையக்காரர்களிடம் வசூல் அதாவது கப்பம் கட்டுவது ஆங்கிலேயருக்கு உரிமை வழங்கிய நவாப் ஆற்காட்டு நவாப். கர்னல் ஹெரான் தலைமையிலான கம்பெனியின் படை ஒன்றை அழைத்து கொண்டு மார்ச் 1755 மாபூஸ்கான் எங்கு சென்றார்? ஆன்சர் திருநெல்வேலிக்கு. கர்னல் ஹெரான் தலைமையிலான கம்பெனியின் படை ஒன்றை அழைத்து கொண்டு மார்ச் 1755 மாபூஸ்கான் சென்ற இடம் திருநெல்வேலி. மாபூஸ்கான் மற்றும் கர்னல் ஹெரான் மதுரையை கைப்பற்றிய ஆண்டு 1755. புலித்தேவரை அடக்க நியமிக்கப்பட்டவர் கர்னல் ஹெரான். மேற்கு பகுதியில் இருந்த பாளையக்காரர்களிடம் மிகுந்த செல்வாக்கு பெற்றவர் புலித்தேவர். பீரங்கிகளின் தேவையும் துணைக்கல பொருட்கள் மற்றும் படை வீரர்களின் ஊதியம் உள்ளிட்ட காரணங்களினால் ஹெரான் தனது திட்டத்தை கைவிட்டு எங்கு பின்வாங்கினார்? ஆன்சர் மதுரையில்.
கிழக்கிந்திய கம்பெனி நிர்வாகம் யாரை திரும்ப அழைத்து நிரந்தர பணி நீக்கம் செய்தும் உத்தரவிட்டது? ஆன்சர் கர்னல் ஹெரானை. நவாப் சந்தா சாஹிப் முகவர்களாக செயல்பட்டு வந்தவர்கள் எத்தனை பேர்? ஆன்சர் 3 பத்தானிய அதிகாரிகள். யார் யாருன்னா மியானா, முடிமையா, நஃபிகான், கட்டாக். இவங்க 3 பேருமே நவாப் சந்தா சாஹிப்பினுடைய முகவர்களாக செயல்பட்டவர்கள். நவாப் சந்தா சாஹிப்பின் முகவர்களான இந்த 3 பத்தானிய அதிகாரிகள் எந்த பகுதியில் பொறுப்பு வகிச்சாங்கன்னா மதுரை மற்றும் திருநெல்வேலி பகுதிகளில். நவாப் சந்தா சாஹிப்பின் முகவர்கள் ஆற்காட்டு நவாப்பான முகமது அலிக்கு எதிராக யாருக்கு ஆதரவளித்தனர்? ஆன்சர் மேற்கு பாளையக்காரர்களுக்கு. ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போரிட பாளையக்காரர் கூட்டமைப்பை ஏற்படுத்தியவர் புலித்தேவர். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போரிட பாளையக்காரர் கூட்டமைப்பை ஏற்படுத்தியவர் புலித்தேவர். புலித்தேவரிடம் இணைய மறுத்த ஒரே பாளையக்காரர் சிவகிரி பாளையக்காரர், சிவகிரி பாளையம். புலித்தேவரிடம் இணைய மறுத்த ஒரே ஒரு பாளையம் சிவகிரி பாளையம். ராமநாதபுரம் மற்றும் புதுக்கோட்டை மன்னர்களின் ஆதரவை பெற்றவர்கள் ஆங்கிலேயர்கள். மைசூரின் ஹைதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரர்களது ஆதரவினை பெற முயன்றவர் புலித்தேவர். புலித்தேவருக்கு உதவ இயலாமல் போன ஹைதர் அலி யாருடன் கடுமையான மோதலில் ஈடுபட்டிருந்தார்? ஆன்சர் மராத்தியர்களிடம். புலித்தேவரின் படைகளோடு திருவிதாங்கூரின் எத்தனை வீரர்கள் இணைந்தனர்? ஆன்சர் 2000 வீரர்கள். புலித்தேவர் மாபூஸ்கானின் படைகளை எங்கு நடைபெற்ற போரில் தோற்கடித்தார்? ஆன்சர் களக்காடு பகுதியில். புலித்தேவர் மாபூஸ்கானின் படைகளை தோற்கடித்த இடம் களக்காடு பகுதி. புலித்தேவர் தலைமையில் ஒருங்கிணைக்கப்பட்ட பாளையக்காரர்கள் எதிர்ப்பு எப்பகுதியில் ஆங்கிலேயர்கள் நேரடியாக தலையிடுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது? ஆன்சர் திருநெல்வேலி. திருவிதாங்கூர் மன்னரின் ஆதரவோடு 1756லிருந்து 1763 வரையிலான காலத்தில் புலித்தேவர் தலைமையிலான திருநெல்வேலி பாளையக்காரர்கள் யாரை எதிர்ப்பதை முழு நோக்கமாக கொண்டிருந்தனர்? ஆன்சர் நவாப்பின் அதிகாரத்தை. திருச்சியிலிருந்து தான் எதிர்பார்த்த பெரும் பீரங்கிகள் மற்றும் வெடிபொருட்கள் வந்து சேரும் வரை புலித்தேவர் மேல் போர் தொடுக்க ஆயத்தமாகாமல் இருந்தவர் யூசப் கான், அதாவது மருதநாயகம். ஆங்கிலேயர்கள், பிரெஞ்சு படைகள் ஹைதர் அலி மற்றும் மராத்தியர்களோடு போரில் ஈடுபட்டதால் பீரங்கி படைகள் யூசப் கானுக்கு எப்போது வந்து சேர்ந்தது? ஆன்சர் செப்டம்பர் 1760.
யூசப் கான் நெற்கட்டும் சேவலில் கோட்டையை முற்றுகையிடுவதற்காக நடத்திய தாக்குதல் எத்தனை மாதங்கள் நீடித்தது? ஆன்சர் 2 மாதங்கள். புலித்தேவரின் கோட்டைகளை கைப்பற்றியவர் யூசப் கான். புலித்தேவரின் கோட்டைகளை கைப்பற்றியவர் யூசப் கான். யூசப் கான் இவர் கான் சாஹிப். இவர் மத மாற்றத்திற்கு முன்பு எவ்வாறு அழைக்கப்பட்டார்? ஆன்சர் மருதநாயகம். யூசப் கான் புலித்தேவரின் நெற்கட்டும் சேவல், வாசுதேவநல்லூர், பனையூர் ஆகிய கோட்டைகளை கைப்பற்றிய ஆண்டு 1761 மே 16ஆம் தேதி யூசப் கான் கைப்பற்றியிருக்காரு. எந்த பகுதியை கைப்பற்றிய ஆங்கிலேயர்கள் பிரெஞ்சுக்காரர்களின் முக்கியத்துவத்தை முழுவதுமாக குறைத்திருந்தனர்? ஆன்சர் பாண்டிச்சேரியை கைப்பற்றிய பிறகு. யாருடைய உதவி கிடைக்காததால் பாளையக்காரர்களின் ஒற்றுமை உடைய துவங்கியது? ஆன்சர் பிரெஞ்சுக்காரர்கள். கம்பெனியின் நிர்வாகத்திற்கு முறையான தகவல் அளிக்காமல் பாளையக்காரர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியவர் யூசப் கான். யூசப் கான் மீது நம்பிக்கை துரோக குற்றம் சுமத்தப்பட்டு தூக்கிலிடப்பட்ட ஆண்டு 1764. யூசப் கான் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு 1764. புலித்தேவர் நெற்கட்டும் சேவலை மீண்டும் கைப்பற்றிய ஆண்டு 1764. ரெண்டுமே ஒரே ஆண்டு தான். யூசப் கான் அதாவது மருதநாயகம் தூக்கிலிடப்பட்டது 1764. புலித்தேவர் மீண்டும் கைப்பற்றிய ஆண்டு நெற்கட்டும் சேவல் பகுதியை 1764. புலித்தேவரை 1767ஆம் ஆண்டு தோற்கடித்தவர் கேப்டன் கேம்பல். ஒண்டி வீரன் யார் படைப்பிரிவுகளில் ஒன்றுக்கு தலைமையேற்று இருந்தார்? ஆன்சர் புலித்தேவரின் படைப்பிரிவுகளில். ராமநாதபுரம் செல்லமுத்து சேதுபதியின் ஒரே மகள் வேலுநாச்சியார். ராமநாதபுரத்தில் வேலுநாச்சியார் பிறந்த ஆண்டு 1730. வேலுநாச்சியார் எந்த வயதில் மணமுடித்து கொண்டார்? ஆன்சர் 16 வயதில். சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதரின் மனைவி பெயர் வேலுநாச்சியார். வேலுநாச்சியாரினுடைய மகள் வெள்ளச்சி நாச்சியார். ஆற்காட்டு நவாப்பும் லெப்டினன்ட் கர்னல் ஃபான் ஜோர் கூட்டும் சேர்ந்து காளையர் கோவில் அரண்மனையை தாக்கினர். இதில் முத்துவடுகநாதர் தோல்வி, அதாவது கொல்லப்படுறாரு. என்ன ஆண்டுனா 1772. வேலுநாச்சியார் தனது மகளோடு தப்பி சென்ற இடம் விருப்பாட்சி, திண்டுக்கல் அருகே உள்ள விருப்பாட்சிக்கு. வேலுநாச்சியாருக்கு 8 ஆண்டுகள் விருப்பாட்சியில் பாதுகாப்பு அளித்தவர்கள் கோபால நாயக்கர். வேலுநாச்சியார் யாரிடம் உதவி கோரினார்? ஆன்சர் ஹைதர் அலியிடம். தென்னிந்தியாவின் ஜான்சிராணி என்று அழைக்கப்பட்டவர் வேலுநாச்சியார். தென்னிந்தியாவின் ஜான்சிராணி என்று அழைக்கப்பட்டவர் வேலுநாச்சியார். வேலுநாச்சியார் சார்பில் ஹைதர் அலிக்கு கடிதம் எழுதிய தளவாய், அதாவது தளவாய்னா இராணுவ தலைவர் யாருன்னா தாண்டவராயனார். வேலுநாச்சியார் ஹைதர் அலியிடம் எவ்வளவு படைவீரர்கள் வேண்டும் என கடிதம் எழுதினார்? ஆன்சர் 5000 காலாட்படைகளும் 5000 குதிரை படைகளும். வேலுநாச்சியார் தனக்கு கிழக்கிந்திய கம்பெனியோடு இருந்த பிணக்குகளை ஹைதர் அலிக்கு எழுதிய கடிதத்தில் எந்த மொழியில் எழுதியிருந்தாருன்னா உருது மொழியில். வேலுநாச்சியாரின் மன உறுதியை பார்த்து வியந்தவர் ஹைதர் அலி. கோயம்புத்தூரை மையமாக கொண்டு பிரிட்டிஷாரை எதிர்த்தவர் கோபால நாயக்கர். ஆனைமலையில் உள்ளூர் விவசாயிகளின் ஆதரவோடு கடும் போர் புரிந்தவர் கோபால நாயக்கர். கோபால நாயக்கர் பிரிட்டிஷ் படைகளால் எந்த ஆண்டு வெற்றி கொள்ளப்பட்டார்? ஆன்சர் 1801. வேலுநாச்சியாருக்கு உதவும்படி ஹைதர் அலி தனது திண்டுக்கல் கோட்டை படைத்தலைவரான யாருக்கு இராணுவ உதவி வழங்குமாறு ஆணையிட்டார்? ஆன்சர் சையத்திடம். பிரிட்டிஷார் ஆயுதங்கள் குவிக்கப்பட்டிருக்கும் இடத்தை அறிந்து கொள்ள உளவாளிகளை நியமித்தவர் வேலுநாச்சியார். திண்டுக்கல் கூட்டமைப்பின் தலைவராக அப்ப இருந்தவர் கோபால நாயக்கர். கோபால நாயக்கர் கொலை செய்யப்பட்ட ஆண்டு 1801. பிரிட்டிஷ் அரசை எதிர்த்த முதல் பெண் அரசி வேலுநாச்சியார். மருத பாண்டியரிடம் வேலுநாச்சியார் எந்த நாளில் சிவகங்கையை மீட்க படையெடுத்து செல்லலாம் என்று கூறினார்? ஆன்சர் விஜயதசமி நாளன்று. ஹைதர் அலி மற்றும் கோபால நாயக்கர் உதவியுடன் வேலுநாச்சியார் சிவகங்கையை மீண்டும் கைப்பற்றிய ஆண்டு 1780. வேலுநாச்சியார் யாருடைய உதவினால் அரசியாக முடிசூட்டி கொண்டார்? ஆன்சர் மருது சகோதரர்களின் உதவியால். வேலுநாச்சியார் நம்பிக்கைக்குரிய தோழி மற்றும் பெண் படைத்தலைவி யார்? ஆன்சர் குயிலி. உடையாள் என்ற பெண்களின் படைப்பிரிவினை தலைமையேற்று வழி நடத்தியவர் குயிலி. குயிலி பற்றி உளவு கூற மறுத்ததால் கொல்லப்பட்ட மேய்த்தல் தொழில் புரிந்த பெண்ணின் பெயர் உடையாள். யார் தனக்கு தானே நெருப்பு வைத்து கொண்டு பிரிட்டிஷாரின் ஆயுத கிடங்கில் குதித்து அனைத்து தளவாடங்களையும் அளித்தார்? ஆன்சர் குயிலி 1780. வீரபாண்டிய கட்டபொம்மனின் தந்தை பெயர் ஜெகவீர பாண்டிய கட்டபொம்மன். வீரபாண்டிய கட்டபொம்மன் பாளையக்காரராக பதவியேற்ற போது அவருக்குடைய வயது 30. கிழக்கிந்திய கம்பெனியாருடன் நவாப் எந்த ஆண்டு உடன்படிக்கை ஏற்படுத்தி கொண்டார்? ஆன்சர் 1781. கர்நாடக பகுதியில் வசூலிக்கப்பட்ட வரியில் எத்தனை பங்கு நவாப்பிற்கும் அவரது குடும்ப பராமரிப்பிற்குமாக ஒதுக்கப்பட்டது? ஆன்சர் 1/6 பங்கு. பாஞ்சாலங்குறிச்சியிடம் இருந்து வரி வசூலிக்கும் உரிமையை பெற்றிருந்தது கிழக்கிந்திய கம்பெனி. அனைத்து பாளையங்களில் இருந்தும் வரி வசூலிக்க கிழக்கிந்திய கம்பெனி யாரை நியமித்தது? ஆன்சர் ஆட்சியர்களை. வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆங்கிலேயருக்கு செலுத்த வேண்டிய வரித்தொகை 1798ஆம் ஆண்டு வாக்கில் எத்தனை பகோடாக்கள் இருந்ததுன்னா 3310 பகோடாக்கள். ஜாக்சன் தன்னை எங்கு சந்திக்குமாறு வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு ஆணை பிறப்பித்தார்? ஆன்சர் ராமநாதபுரம்.
எந்த ஆண்டு, அதாவது எந்த தேதியில் வீரபாண்டிய கட்டபொம்மனை ராமநாதபுரத்தில் வைத்து வந்து சந்திக்குமாறு ஜாக்சன் ஆணை பிறப்பித்தார்? ஆன்சர் 1798 ஆகஸ்ட் 18. வீரபாண்டிய கட்டபொம்மனை ஜாக்சன் எந்த இடங்களில் சந்திக்க மறுத்தார்? ஆன்சர் குற்றாலம் மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதிகளில். இறுதியாக வீரபாண்டிய கட்டபொம்மன் ஜாக்சனை ராமநாதபுரத்தில் சந்தித்த ஆண்டு 1798 செப்டம்பர் 19. ஆணவத்தின் மொத்த உருவமாக திகழ்ந்த ஜாக்சன் முன்பு வீரபாண்டிய கட்டபொம்மன் எத்தனை மணி நேரம் நிற்க வைக்கப்பட்டதாக சொல்லப்படுது? ஆன்சர் 3 மணி நேரம். ராமநாதபுரத்தின் ஆபத்தை உணர்ந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் யாருடன் தப்பிச் செல்ல முயன்றார்? ஆன்சர் அமைச்சர் சிவசுப்பிரமணியனுடன். ராமநாதபுரத்தில் கைது செய்யப்பட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் யார் உதவியுடன் தப்பித்தார்? ஆன்சர் ஊமைத்துரை. கட்டபொம்மன் புதுக்கோட்டையில் தங்கியிருந்த காட்டின் பெயர் களக்காடு. ராமநாதபுர கோட்டை வாசலில் நடந்த மோதலில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் சிவசுப்பிரமணியம். பாஞ்சாலங்குறிச்சிக்கு திரும்பிய கட்டபொம்மன் ஆட்சியர் ஜாக்சன் தன்னை எவ்வாறு எல்லாம் அவமானப்படுத்தினார் என்று எந்த ஆட்சி குழுவிடம் தெரியப்படுத்தினார்? ஆன்சர் மதராஸ் ஆட்சி குழுவிடம். மதராஸ் ஆட்சிக்குழு William Brown, William Oram, John Casamajor ஆகியோர் அடங்கிய குழுவின் முன் ஆஜராகும்படி யாரை பணித்தது? ஆன்சர் வீரபாண்டிய கட்டபொம்மனை. சிவசுப்பிரமணியரை சிறையில் இருந்து விடுவித்தும் கலெக்டர் ஜாக்சனை பணியிடை நீக்கம் செய்தும் உத்தரவிட்ட ஆளுநர் எட்வர்ட் கிளைவ். குழுவின் முன்பு வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆஜராகி ராமநாதபுரத்தில் நிகழ்ந்தவற்றை விளக்கியது எந்த ஆண்டு மற்றும் தேதி? ஆன்சர் 1798 டிசம்பர் 15ஆம் தேதி சொல்லியிருக்காரு. குழுவின் முன்பு வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆஜராகி ராமநாதபுரத்தில் நிகழ்ந்தவற்றை 1798 டிசம்பர் 15 விளக்கியிருக்காரு. ஜாக்சன் நீக்கத்திற்கு பிறகு நியமிக்கப்பட்ட புதிய ஆட்சியாளர் SR Lushington. Kattabomman நிலுவைத் தொகையில் எத்தனை பகோடாக்கள் நீங்களாக பிற நிலுவைத் தொகையினை செலுத்தினார்? ஆன்சர் 1080 பகோடாக்கள் நீங்களாக. தென்னிந்திய கூட்டமைப்பு தலைவர் யார்? ஆன்சர் மருது சகோதரர்கள். மருது சகோதரர்களை வீரபாண்டிய கட்டபொம்மன் சந்திப்பதை தடுக்க முயன்ற ஆட்சியர் SR Lushington. 1799 Tirunelveli நோக்கி சென்ற படைகளுக்கு தலைமை ஏற்றவர் மேஜர் பானர்மேன். வீரபாண்டிய கட்டபொம்மனை சரணடைய கோரி நிபந்தனை ஒன்று எந்த ஆண்டு வழங்கப்பட்டது? ஆன்சர் 1799 செப்டம்பர் 1ஆம் தேதி. வீரபாண்டிய கட்டபொம்மனின் பிடிகொடுக்காத பதிலால் கோட்டையை தாக்கியவர் மேஜர் பானர்மேன். மேஜர் பானர்மேன் யாரை தூது அனுப்பி வீரபாண்டிய கட்டபொம்மனை சரணடைய கூறினார்? ஆன்சர் ராமலிங்கனாரை.
வீரபாண்டிய கட்டபொம்மனின் கோட்டை ரகசியங்கள் அனைத்தும் சேகரித்து ஆங்கிலேயரிடம் கூறியவர் ராமலிங்கனார். வீரபாண்டிய கட்டபொம்மனின் கோட்டை ரகசியங்கள் அனைத்தையுமே வந்து ஆங்கிலேயரிடம் சொன்னவர் வந்து ராமலிங்கனார். இவர் வந்து யாருன்னா மேஜர் பானர்மன் வந்து அனுப்பிய தூது. கல்லர்பட்டியில் நடைபெற்ற போரில் கைது செய்யப்பட்டவர் சிவசுப்பிரமணியம். வீரபாண்டிய கட்டபொம்மன் எங்கு தப்பி சென்றார்? ஆன்சர் புதுக்கோட்டைக்கு. பிரிட்டிஷார் யாருடைய தலைக்கு ஒரு வெகுமதியை நிர்ணயித்தனர்? ஆன்சர் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு. வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடம் மற்றும் தேதி. கயத்தாறு என்னும் இடத்துல அக்டோபர் 16 1799ஆம் ஆண்டு. கட்டபொம்மனின் அமைச்சர் சிவசுப்பிரமணியம் தூக்கிலிடப்பட்ட இடம் நாகலாபுரத்தில் செப்டம்பர் 13 1799. கட்டபொம்மனினுடைய சகோதரர்கள் வந்து ஊமைத்துரை மற்றும் செவத்தையா. மருது சகோதரர்கள் யாரிடம் படைத்தளபதியாக இருந்தனர்? ஆன்சர் முத்துவடுகநாதரிடம். வீரபாண்டிய கட்டபொம்மன் கழகம் உருவாக்கப்பட்டது 1799. மருது சகோதரர்கள் கழகம் உருவாக்கப்பட்டது 1801. இரண்டாம் பாளையக்காரர் போரின் போது உருவாக்கப்பட்டது. கட்டபொம்மனின் சகோதரர்கள் ஊமைத்துரையும் செவத்தையாவும் 1801 பாளையங்கோட்டை சிறையில் இருந்து தப்பி எங்கு பதுங்கி இருந்தனர்? ஆன்சர் கமுதியில. கட்டபொம்மனின் சகோதரர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தவர்கள் மருது சகோதரர்கள். கட்டபொம்மன் சகோதரர்களை மருது சகோதரர்கள் ஆங்கிலேயரிடம் ஒப்படைக்க மறுத்ததால் சிவகங்கை மீது படையெடுத்தவர்கள் கர்னல் அக்னியூவும் கர்னல் இன்னசிம். 1801ஆம் ஆண்டு திருச்சியில் பேரறிக்கை, அதாவது விடுதலையை முன்னிறுத்தி முதல் பிரகடனம் வெளியிட்டவர் மருது சகோதரர்கள். எந்த ஆண்டுனா 1801. சின்ன மருது ஆங்கிலேயருக்கு எதிராக எத்தனை ஆட்களை வந்து திரட்டினார்? ஆன்சர் 20,000 ஆட்கள். மருது சகோதரர்கள் கழகம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆன்சர் தென்னிந்திய புரட்சி. மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு மற்றும் இடம் திருப்பத்தூர் கோட்டையில் 1801ஆம் ஆண்டு அக்டோபர் 24ஆம் தேதி. கட்டபொம்மனின் சகோதரர்கள் ஊமைத்துரை, சவத்தையா இவங்க தலை துண்டிக்கப்பட்ட இடம் பாஞ்சாலங்குறிச்சியில் 1801 நவம்பர் 16. கலகக்காரர்கள் 73 பேர் எங்கு நாடு கடத்தப்பட்டனர்? ஆன்சர் மலேயாவில் பினாங்கு நாட்டிற்கு. பாளையக்காரர் முறை எந்த உடன்படிக்கை மூலம் முடிவுக்கு வந்தது? ஆன்சர் கர்நாடக உடன்படிக்கை. 1801ஆம் ஆண்டு நடந்த கர்நாடக உடன்படிக்கையின்படி பாளையக்காரர் முறை முடிவுக்கு வந்தது. தீர்த்தகிரி என அழைக்கப்பட்டவர் தீரன் சின்னமலை. தீரன் சின்னமலை அமைத்த கோட்டையின் பெயர் ஓடாநிலை. சிவமலைக்கும் சென்னிமலைக்கும் இடையே ஆட்சி செய்தவர் தீரன் சின்னமலை. திவான் வசூலித்த வரிப்பணத்தை கொள்ளையடித்தவர் தீரன் சின்னமலை. கொரில்லா போர் முறையை கையாண்டவர் தீரன் சின்னமலை. தீரன் சின்னமலைக்கு பயிற்சி அளித்தவர்கள் பிரெஞ்சுக்காரர்கள். தீரன் சின்னமலை தூக்கிலிடப்பட்ட இடம் மற்றும் ஆண்டு சங்ககிரி கோட்டையில் 1805ஆம் ஆண்டு ஜூலை 31ஆம் தேதி. கிழக்கிந்திய கம்பெனி 1792 திப்புவோடு ஏற்பட்ட போரின் முடிவில் பெற்றுக்கொண்ட வருவாய் மாவட்டங்கள் சேலம் மற்றும் திண்டுக்கல். 1799 ஆங்கிலேய மைசூர் போரின் முடிவில் இணைக்கப்பட்ட ஊர் கோயம்புத்தூர். பிரிட்டிஷார் யாரை விசுவாசமற்றவர் என குற்றம் சுமத்தி கட்டாயப்படுத்தி ஒரு ஒப்பந்தத்தை திணித்தனர்? ஆன்சர் ஆற்காட்டு நவாப்பை. வேலூர் புரட்சி ஏற்பட்ட ஆண்டு 1806. திப்புவின் மகன்களும் அவர்கள் குடும்பத்தினரும் எங்கு சிறை வைக்கப்பட்டனர்? ஆன்சர் வேலூர் கோட்டையில். வேலூர் புரட்சிக்கு முக்கிய காரணம் புதிய இராணுவ விதிமுறை. வேலூர் புரட்சி ஏற்படுவதற்கான இயக்க சக்தியாக யார் வெளியிட்ட புதிய இராணுவ விதிமுறை அமைந்தது? ஆன்சர் சர் ஜான் கிரெட்டக். இவர்தான் தலைமை தளபதி. இவர் உருவாக்குன அந்த புதிய இராணுவ விதிமுறை தான் வேலூர் புரட்சிக்கு முக்கிய காரணமாக அமைந்தது. புதிய இராணுவ விதிமுறைனா புதிய வகை தலைப்பாகை, அதாவது விலங்கு தோலினாலான லட்சினை அணிய மறுத்தனர். வேலூர் புரட்சி தொடங்கிய நாள் 1806 ஜூலை 10. வேலூர் புரட்சியில் முதலில் ஈடுபட்ட படைப்பிரிவு முதல் மற்றும் 23ஆம் படைப்பிரிவு. வேலூர் புரட்சிக்கு முதல் பலியானவர் கர்னல் ஃபென்கோட். வேலூர் புரட்சி பற்றிய குதிரைப்படை தளபதி கர்னல் ஜிலஸ்பிக்கு தகவல் கொடுத்தவர் மேஜர் கூட்ஸ். வேலூர் புரட்சியின் போது புதிய மன்னராக அறிவிக்கப்பட்டவர் திப்புவின் மூத்த மகன் பதே ஹைதர். வேலூர் புரட்சியின் போது வேலூர் கோட்டையில் ஏற்றப்பட்ட கொடி மைசூர் சுல்தானின் புலிக்கொடி. வேலூர் புரட்சியை அடக்கியவர் கர்னல் ஜிலஸ்பி. வேலூர் புரட்சியை அடக்கியவர் கர்னல் ஜிலஸ்பி. வேலூர் புரட்சியின் போது ஆளுநராக இருந்தவர் வில்லியம் பெண்டிங் பிரபு. வேலூர் புரட்சியின் விளைவாக தோன்றியது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். நீதிமன்ற விசாரணைக்கு பின் குற்றவாளிகள் என நிரூபிக்கப்பட்ட 6 நபர்கள் பீரங்கியில் கட்டிய நிலையில் சுடப்படும், 5 நபர்கள் துப்பாக்கியால் சுடப்படும், 8 நபர்கள் தூக்கிலிடப்பட்டும் கொல்லப்பட்டார்கள். வேலூர் புரட்சியை அடக்கிய கர்னல் ஜிலஸ்பிக்கு எவ்வளவு வெகுமதிகள் பகோடாக்கள் வழங்கப்பட்டது? ஆன்சர் 7000. வேலூர் புரட்சிக்கு பின் திப்புவின் மகன்கள் எங்கு அனுப்பப்பட்டனர்? ஆன்சர் கல்கத்தாவிற்கு.
இந்த வீடியோவில் வந்து history இல் ஆறாவது பாடத்தில் இருக்க line by line questions தான் வந்து பார்த்தோம். ஆங்கிலேய ஆட்சி மற்றும் விடுதலை புரட்சி, விடுதலை சம்மந்தமான முக்கியமான இன்ஃபர்மேஷன்லாம் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்த்தோம். ஆங்கில ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்ககால நிகழ்ச்சிகள், இதான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் வந்து உங்களுக்கு பாயிண்ட்ஸ் எடுக்க முடிஞ்சால் பாயிண்ட்ஸ் இதில் வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நோட்டு வந்து எழுதுங்க. ஸோ கண்டிப்பாக எழுத முடியலை அப்படின்னா 2 or 3 times வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக கேளுங்க. அந்த லெசன் வந்து உங்களுக்கு படித்த மாதிரி மனசில் பதிஞ்சிடும். சரிங்களா? ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ் நம்ம சேனலில் வரப்போது, அதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பலை கிளிக் பண்ணி வச்சுருங்க. பெல் சிம்பலை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற பட்டனை நீங்கள் நோட் பண்ணாதான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுக்குற வீடியோஸ் வரும். சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.